வணக்கம் மக்களே. இந்த சௌந்தர்யாவுக்கு ராணுவுக்கு இது பக்கத்தோடு பக்கத்தோடு வேலி பிரச்சனையா இருக்குமா, இல்ல கோழி சண்டையா இருக்குமா, இல்ல பங்காளி பிரச்சனையா இருக்குமான்னு தெரியல. ஏன்டா இவ்வளவு வன்மத்தை கக்குறீங்க அவன் மேல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன எதுக்கு அந்த டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. சரியா? இன்னைக்கான முதல் promo worst performer best performer தேர்ந்தெடுக்கணும். ஸோ இதுல ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா கரெக்டா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு ஆளு மிஸ்ஸிங். 3 பேர்னா அருண் உள்ள வந்திருப்பா அப்படி. ஸோ டபுக்கு டப்பா கொஞ்சம் எஸ் ஆகிட்டாப்லங்கிறதுனால சௌந்தர்யா அருண், சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேர் தான். ஸோ கரெக்டா தான் எல்லா டைமும் அன்ஃபேரா நியாயமே இல்லாம செலக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா செலக்ட் பண்ணியிருக்காங்க. டபுக்கு நம்ம சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இவங்க நிறைய பேர் சொல்றாங்க, சத்யா சொல்றாப்புல, எல்லாரும் சொல்லும் போது வாய மூடிட்டு இருக்கிற சௌந்தர்யா நம்ம இவரு ராணுவ எந்திரிச்சு சொல்லும் போது மட்டும் சுய பொத்தை வேணும் அப்படிங்க. என்ன எனக்கு புரியல, இதுக்கு என்ன அர்த்தம்னே எனக்கு புரியவே இல்லை சீரியஸா. ஏன் ராணுவ பார்த்தா இலக்காரமா தெரியுதா என்னங்கிறது தெரியல. ராணுவ பாட்டுக்கு பேசாம அவன் பாட்டே கிளம்பி அடுத்த வாரத்துல வெளில போயிருப்பான். அவனை தேவையில்லாம அடிச்சு இப்ப டாப் 5ல கொண்டே உட்கார வச்சிருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் அடிச்சீங்கன்னா டாப் 3க்கு போயிடும். இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்க ரெண்டு பேரையும் இறக்கி விட்டு அவன் டாப் 3க்கு போயிருவான், பாத்துக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்ப ஆல்ரெடி அந்த ரேஞ்சில் தான் இருக்கான். சரியா? நேத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டா ராணுவ. நேற்று நைட்டு மஞ்சரிக்காக பேசுறதா இருக்கட்டும், காலையில ஒரு ஃபார்ம்ல பேசுறதா இருக்கட்டும், நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாப்புல ராணுவ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடைசியா இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு பிக் பாஸ் கொடுத்த தண்டனை எத்தனை நாளைக்குன்னு தெரியல. நான் கொடுக்குற சாப்பாட்டை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு சப்பு இல்லாத ஏதோ களியை கிண்டி போட்ட மாதிரி கிண்டி போட்டிருக்காங்க. பாவம்யா. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் தேவைங்க ஐயா. அப்பயாவது ஏதாவது வருதான்னு பார்ப்போம்ட்டு தான். ஸோ மக்களே, இந்த ப்ரோவை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லி விடுங்க. நேற்று எபிசோட் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்க. இந்த ப்ரோமோல சௌந்தர்யா பண்றதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? பங்காளி சட்டையா வேலி சட்டையா கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.